விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பிரதமர் குடியிருப்பு திட்டத்தில் 79 லட்சம் ரூபாய் கையாடல் செய்த பெண் ஒப்பந்த பணியாளரை கைது செய்து மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சடையம்பட்டி ஊராட்சி செயலராக உள்ள தெய்வானை என்பவரது மகள் ரேவதி சாத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டத்தின் கீழ் தற்காலிக கணினி உதவியாளராக பணியாற்றி வந்தார். பிரதமர் குடியிருப்பு திட்டத்தில் தகுதியில்லாத 76 பயனாளிகளின் பெயரை பயன்படுத்தி ரேவதி தனது உறவினர், நண்பர்கள் உள்ளிட்ட 7 பேரின் வங்கிக் கணக்கில் 79,63,000 ரூபாய் கையாடல் செய்தது தெரியவந்தது. தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிகாரிகளுக்கு OTP வராத அளவிற்கு சாத்தூர் ஊராட்சி ஒன்றிய தற்காலிக கணினி உதவியாளர் ரேவதியும் அவரது தாய் தெய்வானையும் சேர்ந்து அரசு பணத்தை கையாடல் செய்ததாக வட்டார வளர்ச்சி அலுவலர் மகேஸ்வரன் புகார் அளித்தார். இதன் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.